அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். இன்ன ஃபீ தாலிக லஇப்ரத்தல் லிஉலில் அல்பாப். நிச்சயமாக சிந்திப்பவர்களுக்கு அதிலே அத்தாட்சிகள் இருக்கின்றன. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் பெரும் கிருபை கொண்டும் எம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலிஹில் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ பரக்கத் கொண்டும் ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையாக ரமலானை கடந்து அதனுடைய இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோமா. பெருநாளை எதிர்நோக்கக்கூடிய கட்டத்துல இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இதை முழுமையாக அது நிறைவு செய்து, இந்த இத்தாவை, இந்த தவணையை முழுமையாக நிறைவு செய்து எந்த ஒரு பலனையும் குறைவில்லாமல் பெற்றுக்கொள்ளக்கூடிய தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப முடிக்க போற நேரத்துல நாம சில நேற்று பார்த்த மாதிரியே இன்னைக்கு சில ரமலானுடைய ஆரம்பத்துல இருந்து உள்ள சில விஷயங்களை பார்த்து இந்த பண்புகள் நம்மளால இந்த குணநலன்களை எடுத்துட்டு போக முடியுமான்னு பார்ப்போமா. இதை தான் எடுத்துட்டு போகணும். இது அத்தாட்சி. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இனிமேல் நபி வராத ஒரு காலகட்டத்துல, இனி நபி வரப்போறது கிடையாது, இனி வேதம் ஒன்று கிடையாது, வராத ஒரு காலகட்டத்துல மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்த அற்புதமான பயிற்சி பாசறை ரமலான். இன்னொரு முக்கியமான விஷயம், ரமலானை நம்ம வந்து இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ்னு முடிக்க போறோமா. இந்த ரமலான்ல இஸ்லாமிய சமுதாயம், இந்த உம்மத்தே முஹம்மதியாவுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம், பெரிய ஒரு மன நிறைவு. எப்படின்னாமா, ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக வரைக்குமே அல்லாஹு தாலா பனி இஸ்ராயல்கள்ட்ட தான் நபித்துவ பொறுப்பையும் கொடுத்திருந்தான். அல்லாஹு தாலா அரசாங்க பதவி எல்லாமே பனி இஸ்ராயல்கள் வழிகள்ல தான் இருந்துச்சு. அதை தாண்டி வேற வழிகளுக்கு போகல, அதை தாண்டி வேற எந்த வழிக்கும் போகலம்மா. ஆனா அல்லாஹு தாலா எப்ப வந்து குரானை இறக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட நபித்துவத்தை கொடுத்தானோ அப்போ அந்த தலைமை பொறுப்பு, அந்த அவங்க கிட்ட இருந்து வழிநடத்தும் பொறுப்பு எல்லாம் அவங்ககிட்ட இருந்து பறிக்கப்பட்டு பனி இஸ்மாயில்கள் உம்மத்தே முஹம்மதியாவோட கையில வந்துடுச்சு. அப்போ இந்த உம்மத்தே முஹம்மதியாவுக்கு தான் உலகத்தை வழி நடத்தக்கூடிய பொறுப்பு இருக்கு, அதற்கான தகுதியும் இருக்கு, அதற்கான வழிகாட்டல் இருக்குது. வேற எங்கேயுமே அந்த நேர் வழிகாட்டல் இல்லை. எல்லா வேதங்களையும் நம்ம நம்புறோம், ஆனா மனித கரங்கள் அதுல நிறைய கறந்துருச்சு. அவரவர் புத்திக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் எழுதி வச்சுட்டாங்க அதுல. அதனாலதான் சில இறை வேதங்களை மடாலயங்கள்ல படிக்க கூடாது, ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞானத்துக்கு அதனுடைய கருத்துக்கள் ஒத்து வராது. அப்ப கேட்கிற மக்கள் இன்னைக்கு விஞ்ஞானம் ப்ரூஃப் பண்ணிட்டே இருக்கு ஒவ்வொரு விஷயமா. அப்போ அது ஒத்து வராம இருக்கிறப்ப கடவுளுடைய வார்த்தையை பொய்யின் மக்கள் நினைக்க கூடாதுங்கிறதுனால படிக்க கூடாது அப்படின்லாம் ரூல் போடக்கூடிய அளவுக்கு அதனுடைய நிலைமைகள் மாறி போயிடுச்சு.
ஆனா இம்மி அளவு கூட மாறாம நம்முடைய வேதம் இருக்குமா. அந்த வழிகாட்டல் நம்மகிட்ட தான் இருக்கு. அந்த வழிகாட்டல் நம்மகிட்ட இருக்கிறதுனாலதான் அந்த வழிகாட்டலை பெற்றுக்கொண்டது இந்த ரமலானுடைய நாள்ல, வேதம் இறக்கப்பட்ட இந்த மாதத்துல. அதனாலதான் இதை ஒரு சந்தோஷமாக நம்ம நிறைவு செய்யணும். இதற்காக அல்லாஹ்வுக்கு தக்பீர் சொல்ல போறோம் இன்னும் ஓரிரு நாட்கள்ல. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. ஒட்டுமொத்த உலகத்திலையும் மக்கள் தக்பீர் சொல்ல போறோம் மாஷா அல்லாஹ். அப்போ இந்த அற்புதமான ரமலானை அடைஞ்சிட்டு நம்ம வெளியில போகும் பொழுது என்ன சில பண்புகளை நம்ம எடுத்துட்டு போகலாம்? ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து அல்லாஹுடைய அன்பை உணரணுமா. கட்டையை வந்து காந்தம் ஈர்க்காதுமா. நம்ம கிட்ட மாற்றம் ஏற்பட்டிருக்கான்னு பார்க்க வேண்டிய நேரம் இது. நாம மாறி இருக்கிறோமா? இரும்பத்தான் காந்தம் ஈர்க்கும். அப்ப இறைவனுடைய அன்பு எப்படிப்பட்டதுன்னு உணர் உணரணும் முதல்ல. இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க ஒரு அவங்க வந்து ஊர் ஊரா போயிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு ஊருக்கு போறாங்க. அந்த ஊர்ல திருட்டு பயம் ஜாஸ்தி இருக்கிறதுனால இரவு நேரத்துல யாரும் வெளியே நடமாடக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டிருக்கான் அரசன். ஆனா அவங்களுக்கு தெரியல. அவங்க நடமாடி வந்த உடனே உடனடியாக வந்து கைதிகள் பிடிச்சிட்டு, சிறை கைதியாக பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அவங்கள கைதியாக பிடிச்சு கொண்டு போய் தர்பார்ல விசாரணைக்காக நிறுத்தப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய தோற்றம், அந்த முகப்பொலிவு, அந்த எளிமையெல்லாம் பாக்குறப்போ அரசருக்கே சந்தேகமா இருக்கு, இவர் திருட வந்தவ மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்து கேக்குறாங்க, நீங்க யாரு திருடரா அப்படின்னு கேக்குறாங்க. கேட்டா, ஆமா திருடர்லே பெரிய திருடன் நான் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு திருடனை ஒத்துக்கிற மாட்டாங்கல்லம்மா. அப்போ நீங்க என்ன திருடுனீங்க அப்படின்னு கேட்டப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எவர் ருக்குவையும் சஜிதாவையும் வேக வேகமாக செய்யறாங்களோ அவங்க தொழுகை திருடர்கள்னு சொல்றாங்க. சில நேரங்கள்ல நான் அப்படி வேக வேகமா செஞ்சிருக்கிறேன், என்னைய பொறுத்தளவுக்கு பெரிய திருடன் நானா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பதிலை கேட்ட உடனே அரசருக்கு புரிஞ்சிருச்சு இவர் ஒரு பெரியார். இந்த மாதிரி உள்ள ஆட்கள் அந்த காலகட்டத்துல கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா எல்லா துனியாவுக்கு அடிமையா போன மக்கள் தான் ரொம்ப அதிகமா இருக்காங்க. அதனால இவர் சொல்றாரு, அப்பனா இவரை நம்மகிட்டயே வச்சுக்கொள்றது நல்லது, நமக்கு அறிவுரை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் தண்டனை கொடுக்க போறேன், நீ இங்க எனக்கு கூடவே எப்பவுமே நீங்க இருக்கணும், என்னை விட்டு பிரியவே கூடாது, இங்கேயே நீங்க வந்து ஒரு பதவியில உங்களுக்கு நான் போட்டு கொடுத்துருவேன், நீங்க இதை விட்டு பிரியாம நீங்க இருக்கணும், இதுதான் உங்களுக்கு தண்டனை. இவருமே மறைமுகமா பேசுறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, அவர் அவர் எங்கிருந்தோ வந்தவர் சொல்றாரு, அரசரே நீங்க என்னை நம்பி எப்படி நீங்க வேலைக்கு வைக்கலாம்? ஒருவேளை நீங்க வந்து ஒரு வே ஒரு ஒரு நாளைக்கு என்ன வேலைக்கு வச்சுட்டு நான் இங்கேயே இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாள் நீங்க ஏதோ ஒரு வேட்டைக்காக வேட்டையாட போயிடுறீங்க. போகும் பொழுது உங்களுடைய அழகான மனைவி, அது யாருன்னு கூட இவருக்கு தெரியாதுமா, உங்களுடைய அழகான மனைவி என் கண் முன்னால எதிர்படுறாங்க, எனக்கு மதி மயங்கி போய் நான் அவங்க கையை பிடிச்சி இழுத்துட்டு தவறா நடந்து கொண்டேன்னா நீங்க தாங்குவீங்களா அப்படின்னு கேட்டோன்னா அத்தனை பேர் முன்னாடி எப்படி இருக்கும் அரசருக்குமா. வாழை சட்டார்னு உருவிட்டாருமா. உருவி, எவ்வளவு தைரியம் மடையனே, ஒரு அரச ப பத்தினி அரச மாதாவை பத்தி இவ்வளவு அவமானமா நீ இந்த சபையில பேசுறியா, நீ இப்படி உன்னை வெட்டாம விட மாட்டேன்னு எந்திரிக்கிறாங்க. அப்ப சார், அரசரே தயவு செஞ்சு நிறுத்துங்க, என்ன நீங்க இன்னும் வேலையில வைக்கல, நான் இன்னும் உங்க மனைவியை கண்ணால கூட பார்க்கல, உங்க மனைவி கையை பிடிச்சு நான் இழுக்கல, ஆனா நீங்க கோவத்துல என்னை வெட்ட வர்றீங்க, ஆனா என்னுடைய ரப்பு எத்தனை பாவம் நான் செஞ்சிருக்கிறேன், எத்தனை தவறுகள் செஞ்சிருக்கிறேன், என்னை வெட்டாம என்னை விட்டு வச்சிருக்கிறானே, அந்த அல்லாஹ்வுடைய அன்புல நான் அன்பை உணர்ந்து அவனுடைய அன்புக்காக ஏங்கி கொண்டிருப்பவன் நானு, இந்த துனியாவுடைய அலுவல்களை என்னால கட்டுப்பட முடியாது.
என்னை இன்ன வரைக்கும் விட்டு வச்சிருக்கான். ஒரு சொன்ன வார்த்தைக்கு நீங்க என்னை வெட்ட வந்துட்டீங்க, ஆனா இன்ன வரைக்கும் என்னை அல்லாஹ் எவ்வளவு பாவம் தப்புலாம் நான் அந்த உலகத்துல பண்ணியிருப்பேன். என்னை அல்லாஹ் தவணை கொடுத்து இன்ன வரைக்கும் இன்னைக்கு திருந்துவேன் நாளைக்கு திருந்துவேன் என்னை அல்லாஹ் விட்டு வச்சு என்னை கொண்டு வந்துட்டு இருக்கானே, அந்த ரப்பு மீது பா பாசம் கொண்ட நானா ஒரு இடத்துல பிணைக்கப்படுவேன். அதை உணர்த்துறதுக்காகத்தான் அரசரை நான் சொன்னேன், என்னை விட்டுருங்க நான் போறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வெளியே வந்துட்டாங்களாம். அது மாதிரி இறைவனுடைய அன்பை உணர்ந்தவர்களுடைய வாழ்க்கை வேறம்மா. அல்லாஹ்வுடைய அன்பு அப்படிப்பட்டதுதான். இன்னைக்கு நமக்கெல்லாம் அல்லாஹ் என்ன காரணம், நமக்கெல்லாம் தவணை கொடுத்து ரமலான்ல பாவ மன்னிப்பு கேட்டுக்கோன்னு சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்கு? நமக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து உங்களால நல்லவங்களா நடக்க முடியும், உங்களால வந்து பாவத்தை விட்டு விலகி நடக்க முடியுங்கிற நம்பிக்கையை நம்ம கொடுத்து அனுப்புறானே, இதை விட பெரிய விஷயம் என்ன இருக்குமா? எப்படி நடக்கணும், எல்லா விதமான விஷயங்களுக்கான பயிற்சியாகவும் நமக்கு இது அல்லாஹு தஆலா கொடுத்து நம்மளை பரிசுத்தப்படுத்தி நம்மளை அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அனுப்புறான்னு சொன்னா எழுபது தாய்க்கும் மேலான அவனுடைய கருணையை அதுல உணர முடியுமா? ரப்புடைய கருணையை உணர முடியும். அல்லாஹ்வுடைய கருணை எல்லாத்துலயுமே இருக்குமா, எல்லாத்துலயும் நம்ம பார்க்க முடியும். ரப்புடைய கருணையை பார்க்க பாக்குறதுக்கு நீங்க வேற எங்கேயும் போக வேண்டியது. ஒவ்வொரு உயிரினத்தை பார்த்தாலும் அதுக்கு என்ன தேவையோ அது அல்லாஹ் அழகாக கொடுத்துருக்காமா. அதை பார்க்கும் பொழுது அல்லாஹ் நீ எவ்வளவு கருணையாளன், எவ்வளவு கருணையாளனா இருக்க, அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நம்ம ஆச்சரியப்பட வேண்டியதா இருக்கும். அப்படிப்பட்ட கருணையாளன் ரொம்ப தூரம் பதினாறாயிரம் பதினாலாயிரம் கிலோமீட்டர் பா கடல்கள் கடந்து பறவைகள் பறந்து வருமா, மைக்ரேஷன்ல வரும் வெளியே. அப்படி வரக்கூடிய பறவைகளுக்கு நீந்த தெரியாது, எல்லா பறவைக்கும் நீந்த தெரியாது. வரக்கூடிய பறவைகளுக்கு அல்லாஹ் ஒரு கொடுத்த அறிவை பாக்குறப்ப அவன் நன்றி செலுத்தாம இருக்க முடியாதுமா. ஒரு சின்ன கட்டையை தன்னுடைய கையில கொண்டு வருது. அந்த கடல்ல நடுவுல வரும் பொழுது பசி ஏற்படும் பொழுது கட்டையை அந்த கடல்ல போட்டு கட்டை மேல கால் வச்சுட்டு அங்க மேல தெறிக்கக்கூடிய தண்ணியில வர மீனை சாப்பிட்டுட்டு பசியாறிட்டு மறுபடியும் கட்டையை தூக்கிட்டு போகுது. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய பெரிய கருணை. நமக்கு கீழே வாட்டர் டேங்க்கு கீழே வச்சிருக்கோம்னு வைங்க, அந்த வாட்டர் மேலேயோ கீழேயோ அந்த வாட்டர் டேங்க்ல இருந்து தண்ணி எடுக்கிறதுக்கு நமக்கு ஒரு மோட்டார் தேவையா இருக்கு. மலை பக்கத்துல போய் பாருங்க, முந்நூறு அடிக்கு வளர்ந்துருக்குது மரம். முந்நூறு அடி அவ்வளவு உயரமான மரம். அவ்வளவு கீழே இருக்கக்கூடிய தண்ணியை கிராவிடேஷனல் ஃபோர்ஸை எதிர்த்து உச்சியில இருக்க இலைக்கு கொண்டு போய் சேர்க்குது. அது எப்படி கொண்டு போய் சேர்க்குது, அதனால எப்படி இழுக்க முடியுது, அதுக்கு தேவையான அறிவு. மரங்கள் நடக்க ஆரம்பிச்சிருந்தா நம்ம தாங்க முடியாது. அதனால மரங்களை ஸ்டி அது வந்து அல்லாஹ் பெர்மனண்டா இருக்க வச்சு நின்ற இடத்துலயே நீ உனக்குரிய சாப்பாட்டை தயார் செஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு அல்லாஹ் அதுக்கு போட்டோசிந்தசிஸ் கத்து கொடுத்துருக்குறான். அப்போ நீ அதெல்லாம் சும்மா இருக்கப்போ இங்க டிராபிக் ஜாம் ஆகுது, மரங்களும் நடக்க ஆரம்பிச்சு அங்க இங்கன்னு ஓடி போய் சாப்பாடு எடுக்க நம்ம நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கம்மா. எல்லாத்தையும் அல்லாஹ் அதது அளவா அதது அளவா வச்சான். தலைமுடியை வளர வச்சா அல்லாஹ் புருவ முடிய வளர வைக்கல, வளர்ந்திருந்தா என்ன ஆகும்? நகமும் பல்லும் ஒரே மாதிரியான செல்கள் தான். அப்ப நகத்தை வளர வச்ச அல்லாஹ் பல்ல வளர வைக்கல, பல்லு வளர்ந்துகிட்டே இருக்கு. அப்பப்ப போய் டாக்டர்கிட்ட கட் பண்ணிட்டு வரணும்னா என்ன செஞ்சிருப்போம் நம்ம யோசிச்சு பாருங்க. என்னைக்காவது ஒரு பல்லு சொத்தையாயிட்டால் நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. நம்ம பாட்டுக்கு நைட்டுக்கு நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருக்கோம். ரெண்டு துவாரங்கள் திறந்திருக்குது, காதும் மூக்கும். எதுவும் பூச்சிகள் போயிடாம அங்க பசை க மூக்குலையும் பசை வெளியாகுது, காதுலையும் பசை வெளியாகுது. அப்படியே ஏதாவது உள்ள போயிட்டாலும் படபடன்னு அடிக்கும். ஏன்னா அதுல மாட்டிக்கிறோம், சிக்கிக்கிறோம். உடனே நம்ம எந்திரிச்சிடுறோம் பாத்தீங்களா. அப்ப நமக்கு தெரியாம நமக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பல ஏற்பாடுகளை நமக்கு செஞ்சு வச்சிருக்க அந்த வல்ல ரஹ்மானுடைய அன்பை கையில எடுத்துட்டு போக வேண்டிய நாட்கள் இது. அல்லாஹ் என் மேல பாசமானவன், அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் மீது நானும் பாசம் வைக்கணும்.
யுஹிப்புஹும் யுஹிப்பூனஹு. ரப்பு நம்ம மேல அன்பு வச்சிருக்கவன் நம்ம அல்லாஹ் மேல அன்பு வைக்கணுமா இல்லையாம்மா? ரப்பு மேல அன்பு, அல்லாஹ் மேல வைக்கக்கூடிய அன்பு என்ன? அம்மா அல்லாவுக்கு போய் எதுவும் படையல் பண்ண வேண்டியதில்லை, அல்லாவுக்காக குத்தி க கஷ்டப்பட்டு நீங்க உடம்ப புண்ணாக்கி அதெல்லாம் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. அவன் நமக்கு என்ன கட்டளைகள் இட்டிருக்கானோ அந்த கட்டளைகளை சரியாக நிறைவேற்றி அவன் படைச்ச ஹல்குகள் மேல அன்பு காட்டக்கூடிய தன்மையே போதும்மா. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நமக்குள்ள கிருபை வரணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ஒரு வேலைக்காரனை எழுபது முறை ஒரு நாளைக்கு மன்னின்னு சொன்னாங்க. அவங்க கிட்ட பணிவிடைக்காக நீ இருக்கக்கூடிய சஹாபாக்களை கேட்டோம்னு சொன்னா ஒரு நாள் கூட எங்களை கடிஞ்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுனதே இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்கம்மா. ஒரு நாள் கூட அந்த கடிந்து பேசக்கூடிய தன்மை, சு அதாவது இயற்கையிலேயே சில பேருக்கு அந்த குணம் இருக்கும், ஒரு மாதிரி வெடு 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 வெடுனே இருப்பாங்க. இந்த குணங்கள் இறைவனுடைய அன்பை பெற்று தராதுமா. முடிஞ்ச அளவுக்கு கனிவான பேச்சு, அன்பான பேச்சு. கனியிருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு குறள் படிக்கிறோமா இல்லையாமா? பெற்றவங்கள்ட்ட பெற்றவங்கள்ட்டையும் சரி, பெரியவங்கள்ட்டையும் சரி, சின்னவங்கள்ட்டையும் சரி, ஒரு பாசமான பேச்சு, அன்பான பேச்சு, இது எல்லாம் தான் அல்லாஹ் மேல நம்ம அன்பு வச்சிருக்கோங்கிறது அடையாளம். லா இரஹமுல்லாஹு மல்லா இரஹமுன்னாஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, மனிதர்கள் மீது அன்பு காட்டாதவன் மீது அல்லாஹ் அன்பு காட்ட மாட்டான். அப்ப நம்ம இங்கிருந்து எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான குணம் என்னன்னா, அல்லாஹு தாலாவுடைய அன்பை எடுத்துட்டு போகணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய அன்பு எப்படிப்பட்டதுன்னா, அவன் ரஹ்மான். பெண்ணுடைய கருப்பைக்கு ரஹம்னு பேருமா. அந்த கருப்பை தன்னுடைய கருவை சுமந்த உடனே எப்படி பாதுகாக்குது அந்த பிள்ளைய, அடிபடாம. அந்த அப்பா மாஷா அல்லாஹ் அந்த குழந்தைய எப்படி அழகா, ரெண்டு பிள்ளைனா அதுக்கு தகுந்த மாதிரி விரிஞ்சுக்கிட்டு, மூணு பிள்ளைனா அதுக்கு தகுந்த மாதிரி விரிஞ்சு கொண்டு அது எப்படி அந்த குழந்தைய பாதுகாக்குதோ, இதை விட பல மடங்கு பாசம் உள்ளவன் அல்லாஹு தாலா. அவனுடைய அந்த ரஹம்ங்கிறத ரெண்டு வகையா சொல்றோம், அர் ரஹ்மான், அர் ரஹீம். அர் ரஹ்மான்ங்கிறது என்னன்னா, அவனை இல்லைன்னு சொல்றவனுக்கும் அல்லாஹ் சாப்பாடு கொடுப்பான். அவனை இல்லைன்னு சொல்லிட்டு படைப்புகளை வணங்கிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன், முஸ்லிம்களை வந்து கொலை பண்ணணும் அவங்க அல்லாஹ் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன், அவனுக்கும் அல்லாஹ் சாப்பாடு கொடுப்பான். இந்த உலகத்தை பொறுத்தளவுக்கு புழு பூச்சி என்னென்ன உலகத்துல இருக்கோ எல்லாத்துக்கும் அது அதுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். இதான் ரஹ்மான். ரஹீம்ங்கிறது என்னன்னா, மறுமை நாள்ல நல்லடியார்களுக்கு மட்டும் அல்லாஹ் காட்டக்கூடிய ரஹ்மத். இந்த ரஹ்மான்கிற ரஹ்மத் என்ன தெரியுமாமா, நூறு பங்கு அல்லாஹ்வுடைய அன்பை பிரிச்சோம்னா அதுல ஒரு பங்கு அன்பு தான் வந்து அந்த ரஹ்மான். அதுல மிச்சம் உள்ள தொண்ணூத்தி ஒன்பது பங்கு அன்பை நம்ம மறுமையில தான் பார்க்க போறோம். அதை மிஸ் பண்ணிடக்கூடாது நம்ம. அப்போ அந்த அன்பை உணர்ந்தவர்களாக, அல்லாஹ் மீது அன்பு காட்ட தெரிந்தவர்களாக இந்த ரமலானை கடந்து நம்ம போகணும். இனி ஒரு வருஷத்துக்கு பத்திரமா இதெல்லாம் வச்சுக்கணும், இந்த பண்புகளை எல்லாம். அடுத்த ரமலான் பயிற்சி இன்ஷா அல்லாஹ் வரும். அல்லாஹ் நம்முடைய ஆயுள்களை நீடிச்சு அந்த பர்க்கத்தை அல்லாஹ் நம்மளை எல்லாரையும் அடைய வைக்கட்டுமா. அது வரைக்கும் இந்த பண்புகள் தான் நம்ம ரமலானுடைய மிச்சமா நம்ம எடுத்துட்டு போகணும். என்ன செய்வாங்க சில பேர், பள்ளி பள்ளி பள்ளின்னு ரமலான்ல கிடக்கிறவங்க இந்த ரமலான் பெற தெரிஞ்சிருச்சுன்னு சொன்ன உடனே பள்ளியில ஆளை காணாம போயிடும், பள்ளியில காணா போயிடும், அமல்கள்ல காணா போயிடும், எங்க போறாங்கன்னு தெரியாது, குரான் தூக்கி பரன் மேல போயிடும், திருப்பி பழையபடி துனியாவோட உழல்ல. அதுக்காக ரமலான் கிடையாதுமா. வாழ்க்கைக்கு தேவையான பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு போகிறதுக்காகத்தான் ரமலான்.
அதே மாதிரி அல்லாஹுடைய அச்சம். இந்த அல்லாஹுடைய அச்சம் நபி அல்லாஹ் வந்து குரான்ல சொல்றான், ஆதம் ஹவ்வா அம்மாவை ஆடை கலட்டி சைத்தான் அவமானப்படுத்தியதை போல உங்களை அவமானப்படுத்த வருவான், நீங்க அவமானப்பற்றாதீங்கன்னு சொல்றான் அல்லாஹ். உங்க அம்மா அல்லாஹ் தக்குவாங்கிற ஆடை அணிஞ்சு கண்ணியமா உங்க அம்மாவும் அத்தாவும் சொர்க்கத்துல இருந்தாங்க. நம்ம பெத்த தாயை யாராவது பேசுனா தாங்குவோமா? நம்ம பெத்த தகப்பனை பேசுனா தாங்குவோமாம்மா? அந்த பெத்த தாய் தந்தை தான் நமக்கு ஆதம் அத்தா ஹவ்வா அம்மா. அல்லாஹ் சொல்றான், ரெண்டு பேர் ட்ரெஸ்ஸை கலட்டி நடு ரோட்ல விட்டான் ஷைத்தான். இதுக்கு மேல அல்லாஹ் என்ன சொல்லுவான் நம்ம கிட்ட? ரெண்டு பேர் ட்ரெஸ்ஸை கலட்டி சொர்க்கத்துல நடு ரோட்ல விட்டு அவமானப்படுத்தினான். அவங்க அல்லாஹ் வேண்டான்னு சொன்ன அந்த மரத்தை நெருங்க வச்சான். நெருங்க வச்சு அந்த ட்ரெஸ் இல்லாம அவங்கள அவமானப்படுத்தின ஷைத்தான் உங்களையும் அவமானப்படுத்துவான். பாவமான விஷயங்களை செய்ய வைப்பான். அல்லாஹ் வர்றப்ப பாத்துக்கலாம், அல்லாஹ் கேட்கிறப்ப பாத்துக்கிறலாம் இப்படிங்கிற சிந்தனைகளை கொடுத்து நம்மளை திசை மாற்ற பார்ப்பான். மாட்டிடாதீங்க. ரமலான்ல எந்த இறை அச்சத்தை நீங்க கை கொண்டீங்களோ, அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறாங்கிற சிந்தனையில எப்படி நீங்க நோன்பை கழிச்சிங்களோ, இந்த சிந்தனையை இந்த வருடம் பூரா எடுத்துக்கோங்க. எந்த ஒரு செயல் செஞ்சாலும் இது அல்லாஹ் பார்த்தா அவனுடைய கோபம் வருமா, இந்த செயலை அல்லாஹ் கவனிச்சானா அவன் வெறுப்பானா அப்படிங்கிற சிந்தனையை கை கொண்டுகிட்டே இருக்கணும். ஒரு நாள் இரவு உறங்குவதற்கு முன்னாடி ஒரு பத்து ஒரு பத்து ஒரு ஒரு நிமிடம் ஆகுதுமா உட்காந்து, இன்றைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், இன்னைக்கு நாள் நேற்று நைட்ல இருந்து இன்னைக்கு இந்த நேரம் வரைக்கும் நான் அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான காரியம் என்ன பண்ணியிருக்கேன், அல்லாஹ்வுக்கு வெறுப்பான காரியம் என்ன பண்ணியிருக்கேன். தாராளமா செய்யலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. ஒரு நோட் போட்டுக்கலாம், பர்சனல் டைரி மாதிரி போட்டுக்கலாம். இறை கடமைகளை வரிசையா நம்ம எழுதி வச்சுக்கலாம். யாரும் நமக்கு சொல்ல வேண்டியது கிடையாதுமா. இந்த இந்த கடமைகளை அப்படியே டிக் பண்ணிட்டே வரலாம். காலை திக்ரு, மாலை திக்ரு, அஞ்சு வேளை தொழுகை, நஃபிலான வணக்கம், எது உங்களுக்கு பிரியமா இருக்கோ எல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு டிக், அது யார்கிட்ட நீங்க பெருமைக்கெல்லாம் காட்ட வேணாம், உங்க பர்சனலா வச்சுக்கோ, நீங்க கிழிச்சு கூட போட்டுடலாம். அதை இன்னைக்கு இன்னைக்கு நைட் எடுத்து பாருங்க, அது ஆப்சன்ட் எது வாங்கியிருக்குன்னு பா பார்த்தோம் நம்ம நாளைக்கு இன்ஷால்லா செஞ்சுடணும். அல்லாஹ் நம்மள இன்னைக்கு இதை இவ்வளவு தூரம் விட்டுருந்தா கூட நம்மள அல்லாஹ் விட்டு வச்சிருக்கான், நம்மள நாளைக்கு நம்ம கண்டிப்பா நம்ம இதை செய்யணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம போகணுமா. எல்லாத்துக்கும் அல்லாஹ் பயிற்சி வச்சிருக்கிறான், மரணத்துக்கு கூட அல்லாஹ் பயிற்சி வச்சிருக்கான். ஒவ்வொரு நாள் உறங்க போறோமே, அது ஒரு சின்ன சின்ன மரணங்கள். அதனாலதான் சொல்றோம் நம்ம, அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வ அஹ்யா, நான் மௌத்தாகிறேன். சயின்டிபிக்கலா ப்ரூஃப் பண்ணியிருக்காங்கம்மா, ஒரு மனிதன் உறங்கும் பொழுது அவனுக்குள்ளிருந்து ஏதோ ஒரு ஆற்றல் வெளியேறி விடுகிறது. மறுபடியும் அவன் எப்போது விழித்தாலும் அது மறுபடியும் உள்ளே வந்து விடுகிறது. இதுக்கு பேர் தான் உறக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன வெளியாகுதுங்கிறது நமக்கு மார்க்கம் சொல்லி கொடுத்திருக்குது. அவனுடைய உயிர் வெளியாயிடுது, பட் தொடர்பு இருக்குது. அந்த தொடர்பு இருக்கு. அந்த தொடர்பு வந்து மரணத்துலதான் கட் ஆகும். அந்த தொடர்பு கட் ஆகல, மறுபடியும் உடலுக்கு வரக்கூடிய அனுமதி இருக்குது, அனுமதி சீட்டு இருக்குது, அனுமதி சீட்டு கிழிக்கப்படலை. ஆனா அனுமதி சீட்டு கிழிக்கப்படாட்டியும் அந்த உயிர் வெளியே போகுது. அந்த நேரத்துல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து நம்ம செஞ்சுட்டு இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் கொண்டு வரணும், இன்னைக்கு நான் செஞ்ச தவறுகளுக்கு ஒரு மன்னிப்பு. இப்படி நம்ம வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோட விஷயத்துல நமக்குள்ள அந்த அச்சம் இருக்குதா, இன்னைக்கு இருக்குதா, இன்னைக்கு இருக்குதா, ஓ இன்னைக்கு நமக்கு அல்லாஹ்வுடைய பயம் குறைஞ்சு போயிடுச்சு, இன்னைக்கு இந்த தொழுகையில் நம்ம அசட்டை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற சிந்தனையை நம்ம சிந்திக்க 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 இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்கள் வரும். இப்படித்தான் அல்லாஹ்வுக்கு பயப்பட பயப்பட நினைச்சாங்க.
எது ஒண்ணு செஞ்சாலும் அல்லாஹ்வுக்காக இருக்கணும், இல்லைன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம தண்டிச்சிருவான் அப்படின்னு நினைச்சாங்க. அஹமது இப்னு ஹன்பல் ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹின்னு ஒரு பெரிய இமாம், அவங்க கிட்ட ஒருத்தர் கேக்குறாங்க, நீங்க பதில் சொல்ல தெரியாம திணறின கேள்விகள் ஏதாவது உங்களுக்கு வந்திருக்கா? பெரிய அறிவாளி அவங்க. ஆஹ் வந்திருக்கு எனக்கு, நான் ரொம்ப கவ நான் கண்ணீர் விட்டு அழுத ஒரு சம்பவம் வந்திருக்கு. ஒரு நாள் நான் வந்து சபையில உட்கார்ந்துருக்கும் பொழுது ஒரு வயசான பாட்டி அம்மா வந்தாங்க, வயசான பெண்மணி வந்தாங்க. அவங்க வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, அர உஸ்தாத், நான் வந்து எனக்கு ஒஜீபனமே வந்து நூல் நூற்கிறது தான் என்னுடைய வேலை. நான் நூல் நூற்றுக்கொண்டே இருப்பேன். நான் பெரும்பாலும் வந்து நிலவு ஒளியில நூல், நைட்டான நிலவு ஒளி தான் இருக்கு, எங்க வீட்டுல வசதி கிடையாது, நிலவு ஒளியில நூல் நூற்பேன், விளக்கேத்திட்டு நூல் நூற்பேன். சமீபத்துல ஒரு ரெண்டு நாளா வந்து நிலவு இல்லை, அதாவது ஒரு வேளை அமாவாசையா இருந்திருக்கலாம், வீட்டுல விளக்கு எரிக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து இது இல்லை, எண்ணெய் இல்லை. அப்போ அந்த ரெண்டு நாளுமே அரசாங்க ரீதியா ஏதோ ஒரு பிரயாணத்துக்கு அரசாங்கத்துல வந்து விளக்கு எடுத்துட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த விளக்கு வெளிச்சத்துல நான் நூல் நூற்றுட்டேன் நானு. ஆனா இப்ப எனக்கு பயமா இருக்குது, அரசாங்க சொத்தை வந்து அனுபவிக்கிறது நல்லது கிடையாது, அது பொது சொத்து, பல பேரை அடிச்சு புடிச்சு எல்லாம் வாங்கியிருப்பாங்க, அதுல எது ஹராம் கலந்திருக்கு ஹலால் கலந்திருக்குன்னு தெரியாது. ஒருவேளை அந்த ஹராமான எண்ணெயில எரிக்கப்பட்ட விளக்கு வெளிச்சத்துல நான் நூல் நூற்றிருந்தேன்னு சொன்னா அந்த நூல் எனக்கு ஹராமா ஹலாலான்னு கேட்டாங்க. நான் அதிர்ந்து போயிட்டேன். நான் இப்படியுமா யோசிக்க முடியும் ஒரு பெண்ணாலன்னு யோசிச்சுட்டு நான் சொன்னேன், இல்ல உங்களுக்கு அந்த ரெண்டு நாள் நூற்றுறதை நீங்க தர்மம் செஞ்சிடுங்கன்னு சொல்லிட்டேன். அப்ப அவங்க கேக்குறாங்க, இது என்ன தப்பு இருக்கு, நீங்க ஏன் சொன்னீங்க? எல்லாருக்கும் நான் இந்த பதில சொல்லியிருக்க மாட்டேன். அந்த பெண்மணி யாராவது ஒரு உயர்ந்த தக்குவாவுடைய ஒரு பெண்ணாக இருக்கணும், ரொம்ப பேணுதலான ஒரு பெண்ணா இருக்கணும்னு நினைச்சேன். அதே மாதிரி அவங்க ஃபிஷர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களோட சகோதரின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நானு. அப்ப அப்படி தக்குவாவோட இருக்கிறவங்களுக்கு எதுக்கு ஒரு சின்ன சந்தேகம் கொடுக்கணுங்கிறதுனாலதான் நான் அந்த பதிலை நான் சொன்னேன். ஆனா அந்த பதிலை சொன்னதை நினைச்சு நான் ரொம்ப நாள் நான் கவ இது மனசுல வந்து எனக்கு அல்லாஹ் நாயனே இவ்வளவு கடுமையான பதில் நம்ம சொல்லிட்டோமோ, ஆனா அந்த தக்குவாவுக்காக நான் சொன்ன பதில். அப்ப இந்த அளவுக்கு அல்லாஹ்வை நினைச்சு பயந்துருக்காங்க. இது தப்பு ஒண்ணும் கிடையாதேம்மா. ரோட்ல உட்காந்து நூல் நூற்றுட்டு விளக்குல வீட்டுல ஏழை அரசாங்கத்தினுடைய விளக்கு ரோட்ல போய்கிட்டு இருக்கு, அதுல உட்கார்ந்து நூல் நூட்டுறதுல பயம், அல்லாஹ் ஒருவேளை இதை தண்டிச்சிருவானோ, இது ஹராமானதுல பண்ணோன்னு தண்டிச்சிருவானோ அப்படிங்கிற ஒரு பயம். இப்படியெல்லாம் அல்லாஹ்வுக்கு பயந்துருக்காங்கன்னு சொன்னா அஞ்சு வேளை தொழுகையை கூட காத்துல பறக்க விட்டுட்டு எனக்கு உலகத்து வேலை பெருசு, நான் அதை பண்ணிக்கிட்டு இருந்தேன், எனக்கு சமையல் பண்ணிட்டு இருந்தேன், துனியாவோட வேலையில காரணம் காட்டுறமே, அப்ப நம்ம எல்லாம் எப்படி இருப்போம்? அதுக்குத்தான் அல்லாஹ் இந்த பயிற்சியை கொடுத்து அனுப்புறாம்மா. அப்ப இங்கிருந்து எடுத்துக்கொண்டு போகக்கூடிய செல்வம் அப்படிங்கிறது என்னன்னு சொன்னா தக்குவாவை நம்ம எடுத்துக்கொண்டு போகணும், இறை அச்சத்தை. அடுத்த ரமலான் வர்ற வரைக்கும் தினமும் நம்ம யோசிச்சு பார்க்கணும், இன்னைக்கு நம்ம அல்லாஹ்வுடைய பயத்துல எது நம்ம குறைஞ்சு போயிட்டோம், எது நம்ம குறைஞ்சு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து மூணாவது விஷயம், அல்லாஹ்வுக்காக இந்த வேலையை நம்ம பண்ணியிருக்கோம். இந்த பட்னியா முப்பது நாள் கிடக்குறோம் நம்ம, முப்பது நாளோ இருபத்தொன்பது நாளோ எப்ப பெற தெரியுதோ நமக்கு தெரியாதுமா, அல்லாஹ் வல்ல வல்லவன் அறிஞ்சவனா இருக்கான், நமக்கு அறிவிப்பு வரும். அந்த அந்த நேரம் வரைக்கும் நம்ம எல்லாரும் அல்லாஹ் சொன்ன கட்டளை நம்ம நிறைவேற்றிட்டு இருக்கோம்லம்மா. அல்லாஹ் சொன்ன மிக முக்கியமான கட்டளை, வல்தக்கும் மின்கும் உம்மத்து யதுஊன இலல் கைரி யஅமுரூன பில் மஅரூஃபி வ யன்ஹவுன அனில் முன்கர். உங்கள ஒரு கூட்டம் எப்பவுமே இருக்கட்டும், நல்லதை ஏவட்டும், நல்லதை த அப்போ அப்படி ஒரு கூட்டம் இருக்கட்டும். உலாய்க்கு அவங்க தான் வெற்றியாளர்கள்னு சொல்றான், முஃப்லிஹூன்னு சொல்றான் அல்லாஹ். அப்போ நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்சு கொள்றதுக்கு ஒரு அடிப்படை அறிவு நமக்கு வேணும்மா. நிறைய பேருக்கு தாங்கள் தப்பே செய்யறாங்க, அது நல்லதுன்னு நினைச்சிட்டு செய்யறாங்க, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. மார்க்கம் எதை நல்லதுன்னு சொல்லியிருக்கு நமக்கு தெரியணும். பொது மனித தத்துவம் என்ன சொல்லுது, பொது மனித உலகம் என்ன சொல்லுது, அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத விட என் மார்க்கம் எனக்கு எதை சரின்னு சொல்லுது, என் மார்க்கம் எது தப்புன்னு சொல்லுது. ஏன்னா இதுதான் மனிதனுக்கு காட்டப்பட்ட வழிகாட்டுதல். இதை தவிர வேற வழிகாட்டுதல் இல்லம்மா. இன்னதீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே வழிமுறை இஸ்லாம் மட்டும்தான். இதை நம்ம தான் பாதுகாத்து மற்றவங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்போ இந்த வழிமுறையை தெரிஞ்சு கொள்றதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம். ஒரு நாளைக்கு பதினாலு மணி நேரம் அல்லாஹ்வுக்கு வழிபட்டோம், இதை அந்த கட்டளைகளுக்கு பரிபூர்ணமா பண்ணணும்ட்டு ஒரு நாளைக்கு சில மணி நேரங்களாவது அவனுடைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு, குர்ஆனோட நெருங்குறதுக்கு, அல்லாஹு தாலாவுடைய வல்லமையை புரிந்து கொள்வதற்கு, சமுதாயத்துக்கு நல்லதை எடுத்து சொல்லணும்னா அதுக்கு எனக்கு ஒரு தகுதி வேணும். எனக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கணும், ஓரளவுக்காவது தெரிஞ்சிருக்கணும். ஒண்ணுமே தெரியாம நான் எப்படி எடுத்து சொல்ல முடியும்? அந்த அடிப்படை அறிவு எனக்கு வேணும். ஏன்னா என் ரப்பு ஒரு கூட்டம் உங்கள இருக்கட்டும்னு சொல்லியிருக்கான், இதுவும் அவனுடைய ஆர்டர். அப்ப அந்த ஆர்டரின் படி நான் அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துல சேர்றதுக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நான் இப்படியே எதுவுமே தெரியாம எந்த ஒரு தொழுகையில எனக்கு என்ன தொழுகிறேன்னு எனக்கு தெரியாது, நான் அதுல என்ன ஓதுறேன்னு எனக்கு தெரியாது, இப்படியே எல்லாத்தையும் தெரியாது தெரியாதுன்னு என் வாழ்க்கையை நான் கழிச்சிடக்கூடாது. கண்டிப்பா நான் ஏதாவது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாழக்கூடிய வாழ்க்கையில மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும்னு சொன்னா அதுக்கு ஒரு நல்ல உறுதிமொழி எடுத்துக்கணும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்துல நாம என்னுடைய மார்க்கத்தையுமே ரப்புவையும் தெரிந்து கொள்வதற்காக நான் நேரங்கள் நான் செலவு பண்ணுவேன். பதினாலு மணி நேரம் அல்லாஹ்வுக்கு அவன் கட்டளைக்கு அடிப்பணிச்சு கொடுத்தோம். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்தோம்னு சொன்னா ஓரளவுக்கு நம்ம விவரங்களை தெரிஞ்சு கொள்ளலாமா? இது ரொம்ப முக்கியம். அல்லாஹ் சொல்றான், அறிந்தோரும் அறியாதோரும் சமமே ஆக மாட்டார்னு சொல்றான் அல்லாஹ். இதை இதை அல்லாஹ் வந்து தெளிவா சொல்லிட்டாமா. நீங்க வந்து எல்லாரும் சமம், பணக்காரங்க என்ன சொன்னாலும் சரி, அறிந்தோரும் அறியாதோரும் சமம், லா எஸ்தவூன்னு குரான்ல சொல்லிட்டாங்க, சமமே ஆகவே மாட்டாங்க அப்படின்ட்டான். அந்த அறிந்தோர் லிஸ்ட்ல நம்ம எப்பவுமே இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, மார்க்க கல்வியை கற்றுக்கொள்பவராக இரு, கற்றுக் கொடுப்பவராக இரு, கற்றுக்கொள்பவருக்கும் கற்றுக் கொடுப்பவருக்கும் உதவி செய்யக்கூடியவராக இரு. இது அல்லாத நாலாவது கூட்டத்துல இருந்துடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம உறுதிமொழி எடுத்துக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ரெண்டாவது, மன்னிக்க கத்துக்கொள்ளலாமா? எப்படி மன்னிக்கணும் மத்தவங்கள, அது ரொம்ப முக்கியம்மா. எப்படி அல்லாட்டிருந்து பாவ மன்னிப்பை தாண்டி கேட்டு கேட்டு கெஞ்சி கேட்கிறோம்ல, நம்மள யார் யார் நமக்கு தப்பு செஞ்சிருக்கலாம், அது யார் நம்மளுக்கு எவ்வளவு பெரிய தவறுகள் செஞ்சிருக்கலாம், எவ்வளவு பெரிய மன்னிக்கலாமா? இன்னும் எந்த ஒரு கஷ்டமும் மனிதன்ட்ட இருந்து மனிதனுக்கு வரவே வராது. நம்ம தக்தீர்ல எழுதப்பட்டது. அதுக்கு யாரோ ஒரு மனுஷன் காரணமா நம்ம கீழே விழுகிறோம், ஒரு கல் தடுக்கி விழுகிறோம், அந்த கல்லு நம்மள ஒண்ணும் தடுக்கி விடல, நம்ம போய் தெரியாம போயிட்டு விழுந்துட்டு நம்ம கல்லு தடுக்கி விட்டுருச்சுன்னு சொல்லுவோம் நம்ம. அப்போ நமக்கு துன்பம் வரணும்னு இறை நாட்டமாக இருக்கும் பொழுது அது யாராவது ஒரு மனிதன் மூலமாக தான் வரும், ஒரு காய்ச்சலா வரும், ஒரு தலைவலியா வரும், ஏதாவது ஒண்ணு மூலமாகத்தான் வரும். அப்படி ஒரு காரணம் தான் மனிதர்களை தவிர விதிங்கிறது எழுதப்பட்ட விஷயம். அப்ப நமக்கு எவ்வளவு பெரிய துன்பம், எவ்வளவு பெரிய கஷ்டம் யார் மூலமாக வந்தாலும் அவர்களை நாம் மன்னிக்க பழகும் பொழுது இறைவனின் மன்னிப்பை பெற தகுதியானவர்களாக இருக்கிறோம். மறுபடியும் சொல்றேம்மா, இரும்புத்தான் காந்தம் இருக்குமே தவிர கட்டையை ஈர்க்காது. கட்டையா நம்ம இருந்தோம்னா அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் எப்படி நம்ம ஈர்க்க முடியும், எடுத்துக்கொள்ள முடியும்? நம்ம கொஞ்சம் மன மாற்றங்கள் நம்ம அடையணும், நமக்குள்ளாக அந்த அன்பு வரணும். அடுத்து கடைசியாக சொர்க்கத்தையும் நரகத்தையும் பற்றிய சிந்தனை வேணும். அம்மா ஒரு அல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தண்ணிக்குள் போடப்பட்ட இரும்பு எப்படி துருப்பிடித்து விடுமோ அது போல உலகத்தில் மூழ்க மூழ்க நம்முடைய உள்ளம் துரு ஏறிக்கிட்டே தான் இருக்கும். அந்த துருவை நீக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு மருந்து தான் இருக்கு. குர்ஆன் ஷரீஃப் அதிகமா ஓதுங்க, மரணத்தை அதிகமா நினைங்கன்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் மரணத்தை நினைத்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. அதுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்துக் கொடுத்திருக்க, அல்லாஹும்ம பாரிக்லி ஃபில் மௌத்தி வ ஃபீமா பஅதல் மௌத். இந்த திக்ரை ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு தடவை செய்யுங்கன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இருபத்தஞ்சு முறை அல்லாஹும்ம பாரிக்லி ஃபில் மௌத்தி வ ஃபீமா பஅதல் மௌத், மௌத்திலும் மௌத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கையிலும் எனக்கு பரக்கத் செய்வாயாக. இந்த சின்ன சின்ன அமல் நம்ம நினைக்கிறோமா இதை, ஆனா இது ஒரு ஒரு பத்து நிமிஷம் கூட இதுக்கு ஆகாது. ஆனா இந்த அமல்ல நம்ம மரணத்தை நினைப்போம். நம்ம கண்டிப்பா மரணத்தை நினைக்கிறது நம்முடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய துரு அதனுடைய அதை எல்லாத்தையும் நம்மளை விட்டு நீக்கிடும். இப்படி நற்பண்புகளை நம்ம ரமலானை விட்டு எடுத்துட்டு போகணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம போகும் பொழுது நமக்குள்ளாக ஒரு மாற்றம் உருவாயிருக்கணும். சும்மா வந்தோம், ரமலானுக்குள்ள நுழைஞ்சோம், முப்பது நோன்பு வச்சோம், வச்சு முடிச்சுட்டு இந்த பெருநாள் கொண்டாடுறதுக்கு கறி வாங்கி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் நம்ம அப்படின்னு சொல்லாம நமக்குள்ளாக சில மாற்றங்களை கொண்டு வரணுமா. அந்த மாற்றங்களோடு ரமலான் பிறையை கடந்து ஷவ்வாலை சந்திப்பதுதான் உண்மையான நோன்பாளியினுடைய வெற்றியாக இருக்கு இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் நோன்புடைய அந்த பெருநாள் இரவினுடைய மகிமையை பத்தியும் பெருநாள் ஹலாலான முறையில எப்படி சந்தோஷமாக அதை பகிர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஃபியமானில்லா. எல்லாத்துக்கும் முன்னாடி பண்புகளை கொண்டு செல்வோமா இன்ஷா அல்லாஹ். ஃபியமானில்லா. மாற்றமாகி போவோம் நம்ம. இதை விட்டு ஒரு மாற்றமாகி தான் நம்ம இந்த இடத்த விட்டு போகணும். யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, கருணையுள்ள நாயனே, ரமலானின் சிறப்பு கொண்டு நற்பண்புகளை எங்கள் மனதிலே ஏற்று யா அல்லாஹ் நல்ல மாற்றத்தோடு நாங்கள் இந்த ரமலானை கடக்க எங்களுக்கு அருள் செய்வாய் யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன்.